மானடி சேர்ந்தார் நிலமிசை நின்று வாழ்வார்.
ஜெனீவா கலை இலக்கிய பேரவை, பேர்ன் வள்ளுவர் வள்ளுவன் பள்ளி, யாழ் பல்கலைக்கழக நண்பர்கள் எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு கற்கை ஆண்டு சார்பில் வரவேற்பதில் மிக அகமகிழ்ச்சி அடைகின்றோம்.
முதுநிலை பட்டப்படிப்பை நிறைவு செய்தவர். ஆசிரியராகவும் கல்வி ஆலோசகராகவும் விரிவுரையாளராகவும் தன்னை உயர்த்தி கொண்டவர். தன் கல்வியியல் கருத்துக்களை இலங்கை வானொலி.
நீங்கள் கரங்களை தட்டி பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புலம்பெயர்ந்த தமிழர்கள் நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள என்னை அழைத்ததில் நான் மிகவும் பெருமை கொள்கிறேன். இந்த சிறந்த நூல் புலம்பெயர் தமிழர்களின் வரலாற்றை நம் முன் விரிக்கிறது. இந்நூல் தமிழர் வரலாற்றை படிக்கும் ஒரு நல்ல ஆய்வு பொருளாக அமையும். எனது இன்றைய உரையில் முதலில் சீனவி சீனாவிற்கும் தமிழுக்கும் இடையிலான நீண்ட வரலாற்று தொடர்பு பற்றி கொஞ்சம் பேச விரும்புகிறேன்.
இலுவையிலே என்றும் வாழ்பவனே, காரைக்கால் வாசனை காசிநாதனை, அன்பே வடிவாய் உறையும் எந்தை ஈசனை, எந்தனுக்கு அருள் தந்த நல்ல குருநாதனை, தில்லை நடராஜனை நான் கண்டேன், அவன் ஆடும் அழகை நான் கண்டேன். தில்லையில் ஆடிய பாதம் மெல்ல இழுவையில் ஆடிடக் கண்டேன். தொல்லைகள் போக்கி அருள் புரிவாயோ ஆடலரசே அறிவாயோ கண்டேன்.
இன்று புலம்பெயர்ந்த தமிழர்கள் வலியும் வரலாறும் என்கிற ஒரு வரலாற்று ஆவணத்தை நூலாக எங்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிற கல்வியாளர் அருந்தவராஜா அவர்கள் படைத்து எங்கள் முன் கொண்டு வந்திருக்கிறார். சர்வதேச தலைநகரான ஜெனீவாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவர் சுவிட்சர்லாந்தின் தலைநகரான இந்த பேர்ன் மாநிலத்திலே அவருடைய நூல் அறிமுக விழாவை நடாத்துவது ஒரு அழகிய பெண் தன்னுடைய நெற்றியில் பொட்டிட்டு நடப்பது போல் இருக்கிறது.
எங்குமே நீ நிறைந்திருக்கிறாய். என்னுடைய அம்மா தான் என்னுடைய தெய்வம். அவங்களுடைய வழிகாட்டலும் அவங்களுடைய வளர்ப்பும் தான் இன்று உங்கள் முன் என்னை இந்த அளவுக்கு உயர்த்தி வைத்திருக்கிறது. தாயையும் வணங்குகின்றேன்.
அந்த டிசம்பர் இரண்டாம் தேதி என்று நான் சொன்னேன் அல்லவா, அந்த திகதி அடிமை ஒழிப்பு நாள் என்று ஐக்கிய நாடுகள் சபையால் அறிமுகப்படுத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இன்று வரை கொண்டாடப்பட்டு வருகிறது. அவர் அன்றைய தினத்தில் இந்த நூல் அறிமுக விழாவை இங்கே வைத்திருந்தார். அடிமை ஒழிப்பு தினம். அடிமை ஒழிப்பு தினம் என்கின்ற ஒன்று, அடிமை ஒழிப்பு என்கின்ற ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு வரவில்லையாக இருந்திருந்தால் இந்த நூல் இங்கே பிரசுரம் ஆகியிருக்க மாட்டார். காரணம், ஆப்பிரிக்க தேசத்தில் இருந்து மனிதர்களை ஐரோப்பியர்கள், வெள்ளையர்கள் அந்த காடுகளில் சென்று அவர்கள் வாழ்கின்ற இடங்களில் சென்று வலு கட்டாயமாக பிடித்து இந்த தேசங்களுக்கெல்லாம் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்து கரும்பு தோட்டம், தேயிலை தோட்டம்.
மதிப்புரை என்பது விமர்சனம் அல்ல, ஆய்வுரையும் அல்ல, நயப்புரையும் அல்ல. மதிப்புரை இரு விடயத்தை மட்டும் உள்வாங்கி நிற்கிறது. ஒன்று, ஆசிரியர் பற்றிய சுருக்க குறிப்பு. அடுத்தது இந்த நூலை அடியறை மேய்ந்து பொருத்தமான விடயங்களை தொகுத்து வழங்குகிறேன். நான் சொன்ன இந்த முதலாவது ஆசிரியர் பற்றி பார்த்தால், தமிழ் இலக்கிய பரப்பிலே புறந்தள்ள முடியாத ஒரு ஆளுமையுள்ள படைப்பாளி எமது தோழர் கானா அருந்தவராஜா அவர்கள். எங்களுடைய முருகவேல் ஆசிரியர் கூற்று போல அணை பூத்தவர். நீரளவே ஆகுமா நீராமல் தான் பெற்ற நூலளவே ஆகுமா?
இன்றைய இந்த புத்தகம் பற்றி விமர்சகர்கள் தலைவர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தார்கள். அதில் மிக திருப்தி இருக்கின்றது. யாருமே எந்தயுமே ஒரு குறை சொல்லாதபடியால் நான் அதற்கு மிகவும் சந்தோஷம். என்னை குறை சொன்னால் தான் அவர் கொஞ்சம் தேட வேண்டியது. தலைவருக்கு பின்பு வருகிறேன். நண்பர் கார்த்திக் அவர்கள் ஒரு சிறந்த திரைப்பட இயக்குநராக இப்போது முடிந்து கொண்டு வருகிறார். நான் என்ன அந்த புத்தகத்தில் சொல்ல நினைத்தேனோ அவர் அப்படியே படம் பிடித்து தன்னுடைய நாடு என்ற உரையை காட்டியிருந்தார்.
அந்த வகையில் எதிர்காலத்தில் தமிழர்கள் வாழ்கின்ற இடங்களெல்லாம் கருவறை எங்கிலும் நமது தாய்மொழி ஆகிய தமிழ் மொழி அரங்கேற வேண்டும். நமது தமிழக மண்ணிலே தமிழர்களுடைய திருக்கோவில்கள் அற்றுப்போகின்ற பொழுது நாங்கள் எமது நிலத்தினை இழக்கின்ற இனமாகிவிடுவோம். எனவே அவற்றை கவனத்தில் கொண்டு அனைவரும் ஒத்துழைத்து பயணிப்போம் என்று கூறி எதிர்காலத்தில் சகோதரி கூடம் தமிழர் களரி.
ஞானலிங்கா, அற்புதங்கள் தினம் காட்டும் ஞானலிங்கா, பொற்பதமே போற்றுகின்றேன் ஞானலிங்கா, திருவருள் கூட்டுகின்றாய் ஞானலிங்கா, திருவருள் கூட்டுகின்றாய் ஞானலிங்கா, உச்சரிக்க ஞானலிங்கா, நிம்மதி பெருகுதையா ஞானலிங்கா, அற்புதங்கள் தினம் காட்டும் ஞானலிங்கா, பொற்பதமே போற்றுகின்றேன் ஞானலிங்கா, அற்புதங்கள் தினம் காட்டும் ஞானலிங்கா.
இந்த புத்தகம் மட்டும் எனக்கு கொஞ்சம் ஏர்லியாக கிடைச்சதுன்னா இதுவே நான் ஒரு பெரிய படமாக எடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இதில் இருக்கிற ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் நீங்கள் வந்து வீசாவே இல்லாமல் ஒரு முப்பத்தி நாலு நாட்டு நீங்கள் போயிட்டு வந்துடுவீங்க. ஏன்னா நீங்கள் புலம்பெயர்ந்த தமிழர்கள் அப்படின்றது வந்து ஒரு கம்ப்ளீட் எமோஷனல் சார்ந்த ஒரு விஷயம். நீங்கள் வந்து ஒரு ஒரு வீட்டில இருந்து ஒரு மூவ் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு நீங்கள் போக போறீங்க அப்படின்னு சொன்னாலே கூட வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெயின் இருக்கும். ஒரு நாட்டை விட்டு போகிறது அப்படின்றது அங்கே என்ன சுச்சுவேஷன் இருக்கும் அப்படின்றது தெரியாது. அப்போ அதனுடைய டீட்டெயில் எடுத்து அதை வந்து இவ்வளோ கிளியராக எழுத முடியும் அப்படின்னா.
திருமால் பூசை லிங்கம், தூய சொற்புகழ் பெறும் பேரருளிங்கம், பிறவி பெருந்துயர் போக்கிடும் லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம், வணக்கம் ஏற்ற பூரணலிங்கம். காமனை எரித்த பேரருளிங்கம், ராவணனேற்றி துதித்திடலிங்கம், வழி வழி முனிவர்கள் வழிபடும் லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம், வணக்கம் ஏற்ற பூரணலிங்கம். திவ்ய மனம் பல பவந்திடும் லிங்கம்.